எறா தொக்கு செய்வது எப்படின்ட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இடித்து வச்ச பூண்டு பெருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் எடுத்துக்கணும். கடாயை பற்ற வச்சுட்டு நம்ம இடித்து வச்ச பூண்டு பெருஞ்சீரகத்தையும் போட்டுக்கணும். போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி 1, வெங்காயம் 2, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூட வடகமும் சேர்த்துக்கோங்க, மணமாக இருக்கும். நல்லா நம்ம ப்ரௌனிஷாக ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூளும் உப்பும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இறால் வந்து 1/2 கிலோ கிட்டே எடுத்திருந்தேன். அதை உரிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தான் இருந்தது, அதை நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து எந்த தண்ணியுமே ஆட் பண்ணாமல் அதிலிருந்தே தண்ணி கொஞ்சம் வந்துருந்துச்சு. அது போக நான் எந்த அளவுக்கு பதம் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி நான் கொதிக்க வச்சுக்கிட்டேன். மிக்சி ஜாரில் நான் தனியாக தேங்காவை எடுத்து அரைச்சிக்கிட்டு அதில் தேங்காய் பாலாக ஆக்கி நான் வடிகட்டி ஊற்றிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்டிலையே அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் தூளை 2 ஸ்பூன் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். நல்லா ஒரு கிண்டு கிண்டி நல்லா கொதி வர்ற அளவுக்கு விட்டுருங்க. அந்த மசாலாத்தூள் வாடை வந்து நமக்கு கண்டிப்பாக போகணும். அது தண்டியும் கொதிக்க விட்டு இறக்கிடலாம். நெக்ஸ்ட்டு தோசையை நம்ம ஊற்றிடலாம். மணமாக தோசை கூட சேர்ந்து அழகாக நம்ம எறாவை வந்து சாப்பிட்லாம். தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் எறா. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தோசையை நம்ம ரெடி பண்ணியாச்சு. தோசையை ரெடி பண்ணோடனே சூடாக நம்ம செஞ்சு வச்சுருக்கிற நம்ம எறா தொக்கை அழகாக எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். பார்க்கும் போதே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான எறா தொக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நாங்களும் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிடுங்க. Thank you.